தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தம்பிகள் சிறிது கூட குழப்பமடையாமல் பதட்டமடையாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு காலம் இது அப்படின்னு தான் வந்து நம்ம உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிற மக்களே. இந்த காணொலி அது முழுக்க வந்து அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோடு வந்து ஒரு பெண்மணி இருக்க மாதிரியான ஒரு செல்ஃபி எடுத்த ஒரு புகைப்படம் ஒன்று வந்து சமூக வலைதளங்கள் அதிகம் பகிரப்பட்டு இருக்குது. அது குறித்து சில சர்ச்சைகளுமே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில தம்பிகள் வந்து குழப்பமடைய வேண்டாம் அப்படிங்கிறத அந்த காணொலி முதல்ல. ஏன் அப்படின்னா, இரு தினங்களுக்கு முன்பு நான் சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறதையுமே கவனிச்சிருப்பீங்க. அந்த ஆடியோ உப்புக்கு சப்பு இல்லாத ஒரு ஆடியோ தான். அது ஒன்றுமே இல்லாத ஒரு ஆடியோவை பூகாம்பரம் படுத்தி வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது அமீருக்கும் அவருக்கும் இடையே இருந்து சிறு உரையாடல், ரொம்ப நெருக்கமான உரையாடல், பெரிதளவு தவறு ஒன்றும் கிடையாது, இயல்பான உரையாடலாக தான் அமைந்திருந்தது. அதை வந்து பெரிதளவு பூகம்பரம் படுத்தி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்றைய தினம் பார்க்குறாங்க, அவங்களும் தமிழ் தேசிய ஆர்வமுள்ள ஒரு நபர் தான் இருக்கிறார். இதற்கு முன்பு காலகட்டத்தில் கூட நீங்கள் அவங்களை பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. மோனிஷா ராய் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இவங்களும் பார்த்தோம் அப்படின்னா, நான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோடு வந்து சில புகைப்படங்கள் வந்து வெளியே இருக்குது. அது வந்து ரொம்ப செல்ஃபி எடுத்த புகைப்படமாக இருக்கலாம், ஒன்றாக நிற்கிற மாதிரியான புகைப்படங்களாக இருக்கட்டும், ரொம்ப இயல்பான ஒரு புகைப்படங்களாக இருக்கிறது. அவங்களான இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுடைய ஃபியான்சியா இருக்கட்டும், இல்லை நண்பராக இருக்கட்டும், இல்லை அதே போல பார்த்தோம் அப்படின்னா லவராக கூட இருக்கட்டும், இது அவங்களுடைய தனிப்பட்ட விடயங்களாக இருக்கிற ஒரு விடயங்க. ஸோ இது வந்து நான் சாட்டை துரைமுருகனுடைய மொபைலில் இருந்திருக்குது. இதற்கு முன்பு காணொலியில் நம்ம பற்றி பேசியிருக்கோம். இன்னுமே அந்த தொலைபேசி அப்படிங்கிறது ஆனால் சாட்டை துரைமுருகனோட கைது நடவடிக்கைக்கு பின்பு வாங்கப்பட்ட அந்த அந்த தொலைபேசி இன்னி வரைக்கும் கொடுக்கப்படலை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுல இருந்து அந்த ஆடியோவுமே ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பேசியிருக்கோம். இப்போ திரும்ப இந்த புகைப்படத்தை திருச்சி சூர்யா மீண்டும் இதை வந்து வெளியிட்டு திரும்ப வந்து பூகம்பரம் கடத்திட்டு இருக்கிறாரு. இதை வந்து எதிர்க்கின்ற வகையில வந்து அவங்களே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தனிப்பட்ட புகைப்படங்களையும் உரையாடல்களையும் பொதுவெளியில் வெளியிட்ட திருச்சி சூர்யா மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள காவல்துறையில் புகார் அளிக்க இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மோனிஷா ராய் அப்படிங்கிறவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு நீதி வேணும்னு சொல்லி கேட்கல, எந்த ஒரு விடயமே அவங்க பண்ணல. அவங்க இரண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு சின்ன விரிசலாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால இரண்டு நபர்கள் பேசிக்கொள்ளாமல் இருக்கிறார்களே தவிர இரண்டு நபர்களுக்கும் இடையே இருந்த மாதிரியான விடயங்களை பொது வெளியில போட்டு இது மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரியான வேலையில திருச்சி சூர்யா ஈடுபட்டு இருக்கிறாரு. இதற்கு முன்பு, அதாவது ஒரு தினங்களுக்கு முன்பே வந்து இது குறித்துலாம் வந்து ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் அதே போல காவல்துறையிடம் வந்து ஒப்படைக்கப்பட்ட தொலைபேசியிலிருந்து இது மாதிரியான ஆடியோக்கள், இது மாதிரியான புகைப்படங்கள் தொடர்ச்சி வெளியாகிட்டு இருக்கு அப்படின்னா யார் இதற்கு முன்பெல்லாம் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு அந்த வழக்கு அப்படிங்கிறது தொடரப்பட்டு இருக்குது. இதை வந்து பொது வெளியில போட்டு மிகப்பெரிய பூதாமரம் படுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் வந்து பிரியன்குமார் உள்ளிட்டவர்களும் வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. மனிதராய் பிறந்த எல்லா ஆண் பெண் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு எமோஷனல் எபிசோடு, அதுக்கு எதுக்கு ஊபிஸ் ஊழையிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அது மட்டுமே இல்லாமல் அது அவங்க பர்சனல், அந்த பொண்ணு உன்கிட்ட நீதி கேட்டுச்சா, ஏன் என் பர்சனலை வெளியிட்டுன்னு உன் மேல கேஸ் தான் போட போகுது அப்படிங்கிற மாதிரி திருச்சி சூர்யா அவர்களை டேக் பண்ணி இந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதே போல ஸ்டே ஸ்ட்ராங் சொல்லி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுமே பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு இடையே போயிட்டு மூக்க நுழைத்து இந்த மாதிரியான ஒரு எச்சத்தனமான வேலையை செய்கின்ற இந்த மாதிரியான நபர்களை நம்ம என்ன சொல்வது அப்படின்னு சொல்லி தெரியல மக்கள். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த புகைப்படங்கள் மீண்டும் வெளியாகி இருந்த சூழ்நிலையில மீண்டும் வழக்கு அப்படிங்கிறது பாயப்படுமா, இல்லை வந்து மேல் நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்குறியில் முடியுது மக்கள். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கு தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.